எனக்கு ஐம்பதாவது பிறந்த நாளை நான் கொண்டாடும் பொழுது, உங்களுக்கு என்ன வயசுன்னு கேட்காதீங்க, சரியா? அப்போ ரொம்ப ஆயத்தமா, ஆண்டவரே நாற்பத்தொன்பது முடிஞ்சு எத்தனை வயசாயிருச்சு, ஐம்பதாவது வயது ஆக போகுது, நான் என்ன சாதிச்சேன், நான் என்ன செஞ்சேன், எல்லாத்தையும் திருப்பி பார்த்தேன். ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து நான் எப்படி நடந்தேன், எப்படி ஜெபிச்சேன், என்னெல்லாம் ஊழியம் செஞ்சேன், ஆண்டவருக்கு என்ன செய்யறேன்னு சொல்லிட்டு இன்னும் என்ன செய்யாது இருக்கிறேன், என் நேரங்கள் எப்படி பயனுள்ளதா இருந்துச்சு, என் நேரம் எப்படி வீணாச்சு, நான் ஆண்டவருக்கு எப்படி பிரயோஜனமா இருந்தேன் என்றெல்லாம் என் காலங்களை சிந்தித்த உடனே ஆண்டவர்கிட்ட கேட்டேன், எனக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டேன். எதுக்கு உணர்வுள்ள இருதயம் தெரியுமா? ஆண்டவரே, இனி எவ்வளவு காலம் நான் அந்த உலகத்துல வாழ்வேனோ எனக்கு தெரியாது. I want to do something for you. உங்களுக்காக நான் ஏதாவது செய்ய விரும்புகிறேன். அப்போ என் வாழ்க்கை கொஞ்சம் திருப்பி பார்த்தேன். ஜெயராணி, நீ ஏதாவது காலத்தை வீணாக்கி இருக்கிறியா அப்படின்னு பார்த்தா, எனக்கு நினைவு தெரிந்த விதத்தில் நான் ரொம்ப கேளிக்கைகளிலும் தேவையற்ற காரியங்களிலும் ஐடலா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுலையும் என் நேரத்தை நான் வீணாக்குனதா எனக்கு ஞாபகமே இல்லை. கர்த்தர் எனக்கு சாட்சி. சில பலவீனங்கள் சுகவீனமான நேரங்கள்ல என் காலம் பலவீனத்திலும் சுகவீனத்திலும் வீணாச்சே ஒழிய, நான் மனதார மனதறிந்து என் ஆண்டவருடைய சன்னிதானத்துல நின்னு சொல்றேன், என் காலத்தை வீணாக்குனதா எனக்கு ஞாபகம் இல்லை. அதனாலதான் கர்த்தர் கையில் எடுக்கிறார். அல்லேலூயா. என் அன்பு சகோதரிகளே, இந்த காலத்துக்கு நீங்க உதவியா இருக்கும்படி ஆண்டவர் உங்களில் பலருக்கு ராஜ மேன்மை கொடுத்திருக்கிறார்.